Praise the Lord. எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை வாசிச்ச உடனே எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும் பாருங்க. அப்ப நானு பணம் சம்பாதிக்கிறது தப்பா? என்னுடைய குடும்பத்துக்காக, எதிர்காலத்துக்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் பணத்தை சேமிக்கிறது தவறா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும் பாருங்க. இன்னும் சொல்ல போனா அநேகருக்கு நான் நல்ல வீடு கட்டக்கூடாதா, நான் ஒரு நல்ல கார் வாங்கக்கூடாதா, ஒரு நல்ல வண்டி என்னிடத்துல இருக்கக்கூடாதா, நான் நல்ல ஒரு ஐஸ்வர்யமான வாழக்கூடாதா அப்படின்னு அநேக கேள்வி வரும் பாருங்க. நம்ம நல்லா கவனிக்கணும் பிரியமானவர்களே. இங்க பணம் ஆனது தவறு அல்ல, ஆனால் பண ஆசை தான் நம்ம இடத்துல இருக்க கூடாதுன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு பாருங்க. நல்லா யோசிச்சு பார்க்கும் பொழுது ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வாதமாய் நடத்தும்படியாய்தான் அவர் விரும்புகிறார். நம்ம உலகத்தார் கண்களுக்கு முன்பாக அவருக்கு சாட்சியாக அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும்படியாக அவர் நம்மளை ஆசீர்வதிக்காம வேற யாரங்க ஆசீர்வதிப்பார்? தன்னுடைய பிள்ளைகள் ஆகிய நம்ம ஆசீர்வாதமா இருக்கும்படியாய் தான் கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் இந்த ஆசீர்வாதமானது கர்த்தரிடத்திலிருந்து நம்மளை ஒருபோதும் பிரித்து விடக் கூடாது பிரியமானவர்களே. அதற்கு பேர் தான் இந்த பண ஆசை. ஏனென்றால் அநேக மனிதர்கள், அநேக தேவ பிள்ளைகள் இந்த பண ஆசையிலிருந்து தான் ஆண்டவர் விட்டு பின்தங்கி போயிருந்தாங்க. இன்னமும் பின்தங்கி போய்கொண்டே இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. இந்த விஷயத்துல ஒரு உதாரணமாய் நான் பார்க்கும் பொழுது மார்க்கு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்துல ஒரு ஐஸ்வர்யவானை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த ஐஸ்வர்யவான் இயேசுவிடத்துல வந்து, நல்ல போதகரே, நான் சிறு வயதுல இருந்து எல்லா கட்டளைகளையும் நான் கைப்பிடித்துட்டு வரேன், நித்திய ஜீவனை நான் அடையணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும் பொழுது ஆண்டவர் அவன் மேல அன்பாய் இருந்தார். வசனம் சொல்லுகிறது, அவன் மேல அன்பு கூர்ந்து நீ உன்னுடைய ஆஸ்தியை எல்லாம் விற்று தரித்திரர்கள் இடத்துல கொடுத்துட்டு சிலுவை சுமந்து வான்னு சொல்லும் பொழுது அந்த ஐஸ்வர்யனால அந்த காரியத்தை செய்ய முடியவில்லை பிரியமானவர்களே. ஆனா வசனம் சொல்லுகிறது, இயேசு அவனிடத்துல அன்பு கூர்ந்து, நல்லா கவனிச்சு பாருங்க, அவனிடத்துல இருந்த ஐஸ்வர்யமானது இயேசுவினுடைய அன்பை கூட எண்ணி பார்க்க முடியல. ஏனென்றால் அவன் சம்பாதிச்ச அந்த ஐஸ்வர்யத்துல அவன் ரொம்ப பிரியமா இருந்ததுனால கர்த்தர் அவனிடத்துல அன்பாய் சொன்னது கூட அவனுக்கு கசப்பாதான் இருந்தது. இன்னைக்கு அநேக சூழ்நிலையில நமக்கும் அப்படிதான் பிரியமானவர்களே. ஒருவேளை ஆண்டவர் சொல்லுகிற காரியம் அநேக நேரத்துல நமக்கு கசப்பாய் காணப்படும். எப்ப தெரியுமா? நம்மளுடைய ஆசையின் மேல நாம் ஆசையா இருக்கும் பொழுது, இந்த உலகத்தின் ஐஸ்வர்யத்தின் மேல நாம் ஆசையா இருக்கும் பொழுது கர்த்தருடைய அன்பான வார்த்தை கூட நமக்கு கசப்பாதாங்க தெரியும். இன்னொரு உதாரணத்தை நாம் பார்த்தோமேயானால், இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷனாகிய மத்தேயுவை நாம் பார்க்கும் பொழுது, அவர் இயேசுவுக்கு பின்பாக வருகிறதுக்கு முன்பாக அவருடைய வாழ்க்கையானது மிக செழிப்பான வாழ்க்கையாய் காணப்பட்டது. அவர் ரோம பேரரசாங்கத்துல வரி வசூலிக்கிற வேலையை அவர் செய்து கொண்டு வந்தார். நல்ல சம்பாத்தியம், நல்ல ஆசீர்வாதம், நல்ல ஐஸ்வர்யம் எல்லாம் காணப்பட்டது. இயேசு மத்தேயுவை அழைத்த பொழுது அவர் எல்லாவற்றையும் விட்டு இயேசுவுக்கு பின்னாடி போனாரு பாருங்க. இது பண ஆசை இல்லாத ஒரு வாழ்க்கை. இதுதான் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பிரியமானவர்களே. இன்றைக்கு நான் பண சம்பாதிக்கிறது தவறு கிடையாது. ஆனால் என்னுடைய ஆசை அதை பின்னாடி போச்சுன்னா நான் பரலோக ராஜ்யத்தை நான் இழந்து விடுவேன் பிரியமானவர்களே. இந்த வசனத்துல இருக்கிறது இல்ல, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி நம்மளிடத்துல என்ன இருக்கோ அதற்காக கர்த்தரிடத்துல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நாளை குறித்து கவலைப்படாதீங்க, எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். நம்மளை தினந்தோறும் அவர் நடத்துவார், ஆசீர்வாதமாய் அவர் நடத்துவார். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.